Friends, இன்னைக்கு நிறைய பேருக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி மார்பக வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்குரிய ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு நாளைக்கு மூணு வேளை நான் சொல்கிற அக்குபஞ்சர் புள்ளி நீங்கள் தூண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு அன்னைக்கு அந்த பெயின் வந்து குறையிறத உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. ஸோ இந்த அக்குபஞ்சர் புள்ளி காலில் இருக்குது. இதை ஒரு நாளைக்கு மூணு வேளை கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கிறப்போ மூச்சை இழுத்துக்கிட்டே வந்து ஒரு பத்து தடவை அமுக்கி கொடுங்க. இது காலில் இருக்கனால எந்த காலில் வேணாலும் செய்யலாம். ஒரு காலில் பண்ணாலே போதுமானது தான். ஸோ அந்த ஒரு புள்ளி கால் பிளாடர் G B forty one அதோட லொக்கேஷன்ஸ் நான் கொடுக்குறேன். இதை நீங்கள் ரெகுலராக அந்த பத்து நாள், அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி பத்து நாளில் பெயின் இருந்தால் பத்து நாள், இல்லை அஞ்சு நாள் தான் யூஸ்வலாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த அஞ்சு நாள் முன்னாடியிலேருந்து பீரியட்ஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு புள்ளியை வந்து தூண்டிட்டு வரலாம்.